கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகம் உலகத்திலேயே முதல் காளான் திறனில் இயங்கும் மைக்கோ காளான் கழிவறையை கண்டுபிடித்து அசத்தியிருக்கிறாங்க. இந்த புதுமையான கழிவறையில் தண்ணீர், மின்சாரம், ரசாயனங்கள் என எதையுமே பயன்படுத்தாமல் கழிவுகளை தானாகவே உரமாக மாற்றும் திறனை கொண்டிருக்கிறதாம். மைக்கோ கழிவறையின் மைய கருத்தே மைசீலியம் என்ற காளானின் வேரமைப்புதான். பூமிக்கு அடியில் வேர்கள் போல படர்ந்திருக்கும் வெள்ளை நிற இலைகளே காளானில் உள்ள மைசீலியம் ஆகும். இது பூஞ்சைகளின் இயற்கையான சிதைவு மற்றும் உறிஞ்சும் திறனுக்கு காரணமாக இருக்கிறது. இந்த கழிவறையில் உள்ள மைசீலியம் மனித கழிவுகளுடன் தொடர்பு கொள்ளும் போது பூஞ்சைகளின் இயற்கையான சிதைவு திறன்களை பயன்படுத்தி அவற்றை உடைத்து சிதைக்கிறதாம். இந்த கண்டுபிடிப்பு கழிவு மேலாண்மை துறையில் ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விடயம் என்னவென்றால், கழிவுகளை சிதைக்கவோ அல்லது சுத்தப்படுத்தவோ சிறிதளவு தண்ணீர் கூட பயன்படுத்த தேவையில்லையாம். இந்த கழிவறையினை பூங்காக்கள் மற்றும் சுற்றுலா பகுதிகளில் பயன்படுத்துவதால் சுகாதாரமான கழிவறை வசதியை வழங்க முடியும். தண்ணீர் மற்றும் மின்சார வசதி இல்லாத கிராமங்கள் மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் கூட இது சுகாதார பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மைக்கோ காளான் கழிவறை இயற்கையான மற்றும் செலவை குறைக்கும் ஒரு வழியாகவும் காணப்படுகிறது.